திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த திருத்தொண்டர் புராணம். எம்பெருமான் பெருமிழலை குறும்ப நாயனார் புராணம். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் சிறைநன் புனல் திருநாவலூராளி செழுங்கையிலைக்கு இறைநன் கழல் நாளை எய்தும் இவனருள் போற்ற இன்றே பிறைநன் முடியன் அடியடைவேன் என்று உடல் பிரிந்தான் நரைநன் மலர்த்தார் மிழலை குறும்பன் எனும் நம்பியே. வாதில் தோற்ற அமணரை வன்கழு தீது நீங்கிட ஏற்றுவித்தார் திறம் யாது போற்றினேன் மேலினியே துகேன் வேத நீதி மிழலை குறும்பர்தாள். சூதம் நெருங்கு குலை தெங்கு பலவும் போகம் சூழ் புடைத்தாய் வீதி தோறும் நீற்றினொளி விரிய மேவி விளங்குபதி நீதி வழுவா நெறியினராய் நிலவும் குடியாள் நெடுநிலத்து மீது விளங்கும் தொன்மையது மிழலை நாட்டு பெருமிழலை அன்ன தொன்மை திருப்பதி கண் அதிபர் மிழலை குறும்பனார் சென்னி மதியம் வைத்தவர்தம் அடியார் காண செய்பணிகள் இன்ன வண்ணம் என்றவர்தாம் முறையா முன்னம் எதிரேற்று முன்னம் உணர்ந்து செய்வாராய் முதிரும் அறிவின் பயன் கொள்வார். தொண்டர் பலரும் வந்தீண்டி உண்ண தொலையாக அமுதூட்டி கொண்டு செல்ல இரு நிதியம் முகந்து கொடுத்து குறைந்தடைவார். வண்டு மருவும் குழலுமையால் கேள்வன் செய்ய தாளென்னும் புண்டரீகம் அகமலரில் வைத்து போற்றும் பொற்பினார். இத்தன்மையராய் நிகழும் நாளெல்லை எல்லா திருத்தொண்டின் மெய்த்தன்மையினை உலகறிய விதியால் வணங்கி மெய்யடியார் சித்தம் நிலவும் திருத்தொண்ட தொகை பாடிய நம்பியை பணிந்து நித்தன் அருள் பெற்றவர் பாதம் நினைக்கும் நியமம் தலை நின்றார். மையார் தடங்கண் பரவையார் மணவாளந்தன் மலர்கழல்கள் கையால் தொழுது வாய் வாழ்த்தி மனத்தால் நினைக்கும் கடப்பாட்டில் செய்யாள் கோணும் நான் முகனும் அறியா செம்பொன் தாளினை கீழ் உய்வான் சேர உற்ற நெறி இதுவே என்றன்பினில் உய்த்தார். நாளும் நம்பி ஆரூரர் நாமம் நவின்ற நலத்தாலே ஆளும் படியால் அணிமாதி சித்தியான அணைந்ததன் பின் மூளும் காதல் உடன் பெருக முதல்வர் நாம தஞ்செழுத்தும் கேளும் பொருளும் உணர்வுமாம் பரிசு வாய்ப்ப கெழுமினார். இன்னவாறே இவரொழுக ஏறு கொடிமேல் உயர்த்தவர்தம் பொன்னின் கழல்கள் மண்ணின் மேல் பொருந்த வந்து வழக்குரைத்து மண்ணும் ஓலை அவை முன்பு காட்டி ஆண்டவன் தொண்டர் சென்னி மதிதோய் மாடமலே கொடுங்கோளூரை சேர்வூற்றார். அஞ்சை களத்து நஞ்சுண்ட அமுதை பரவி அணை உருவார் செஞ்சொல் தமிழ் மாலைகள் மொழிய தேவர் பெருமான் அருளாலே மஞ்சில் திகழும் வடகையிலை பொறுப்பில் எய்த வரும் வாழ்வு நெஞ்சில் தெளிய இங்குணர்ந்தார். நீடு மிழலை குறும்பனார் மண்ணில் திகழும் திருநாவலூரில் வந்த வன் தொண்டர் நன்னர் கரிய திருக்கயிலை நாளை எய்த நான் பிரிந்து கண்ணீர் கரிய மணிகழிய வாழ்வார் போல வாழே நின்று எண்ணி சிவன் தாளின்றே சென்று அடைவன் யோக தாளென்பார். நாலு கரணங்களும் ஒன்றாய் நல்ல அறிவு மேற்கொண்டு காலும் பிரம்ம நாடி வழி கருத்து செலுத்து கபால நடு ஏலவே முன் பயின்ற நெறி எடுத்த மறை மூலம் திறப்ப மூல முதல்வர் திருப்பாதம் அனைவார் கையிலை முன்னடைந்தார். மூல முதல்வர் திருப்பாதம் அனைவார் கையிலை முன்னடைந்தார். பயிலை செறிந்த யோகத்தால் பறவை கேள்வன் பாதமுற கையிலை பொறுப்பர் அடியடைந்த மிழலை குறும்பர் கழல் வணங்கி மயிலை புறங்கொள் மென்சாயல் மகளிர் கிழவி யாழினொடும் குயிலை பொருவும் காரை காள் அம்மை பெருமை கூறுவாம். குயிலை பொருவும் காரை காள் அம்மை பெருமை கூறுவாம். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் பெருமிழலை குறும்ப தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.